ஹலோ காய்ஸ், நேற்று பார்க்க வேண்டிய tech tech அப்டேட்ஸ் இன்றைக்கி மாறிடுச்சு. என்ன பண்ணுறது, சீக்கிரமாக சரி பண்ணிடுவோம். நிறைய டைம் சொல்லிட்டோமோ, சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நிறைய நல்ல அப்டேட்ஸ் இருக்குது. குறிப்பாக அமேசானில் ரிப்பப்ளிக் டேஸ்க்கு சூப்பரான ஆஃபர்ஸ் கொண்டு வர போகிறாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் கூட ஆஃபர் இருக்குது. இது தவிர ரியல்மியோட நியோ செவன் வந்து எப்போ லான்ச் ஆகும்னு நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. இதனோட லான்ச் டேட், ஒன் ப்ளஸோட அடுத்து வரப்போகிற மினி ஃபோனுக்கான லான்ச், அது போக இன்னமும் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட்டு, ரியல்மியோட ரியல்மி நியோ செவன் இந்தியாவில் லான்ச் ஆக போகுது. இது வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகாட்டியும் ஒரு சில லீக்ஸ் மூலமாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த நியோ செவன் கூட வேற ஒரு சில ஆடியோ ப்ராடக்ட்டும் லான்ச் ஆகும். சரி, எப்போ லான்ச் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் கடைசி அல்லது அடுத்த மாதத்துக்கு முன்னாடி லான்ச் ஆயிரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. அடுத்து நத்திங்கோட Nothing phone three A three A plus அப்படின்ற ரெண்டு மொபைலும் இப்போ பிஐஎஸ் சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ பிஐஎஸ் அப்படின்றது இந்தியாவில் லான்ச் ஆகிறதுக்கான சர்டிஃபிகேட். ஸோ இந்தியாவில் லான்ச் ஆகிறதுக்கான கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டாங்க அப்படின்றது மட்டும் தெரிஞ்சுக்க முடியுது. இது தவிர பேட்டரி பற்றின லீக்கும் வந்திருக்கு. நத்திங்கோட ஃபோன் த்ரீ ஏல ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. அது பத்துமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ பேட்டரி ரேஸ் தான் போயிட்டுருக்கு. அஞ்சாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம் தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க இன்னும் அந்த பழைய ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியை வச்சுட்டு ப்ரைஸிங் கொஞ்சம் அதிகம் தான் பண்ணுவாங்க. ஸோ என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். அடுத்து ஒன் ப்ளஸோட தேர்ட்டீன் டி அல்லது தேர்ட்டீன் மினிக்கான லீக்ஸ் வந்திருக்கு. ரெண்டும் ஒரே மொபைல் தான். அதாவது ஒன் ப்ளஸ்லேருந்து ஒரு காம்பேக்ட் ஃபோன் வரப்போகுது. இது தேர்ட்டீன் டி அல்லது தேர்ட்டீன் மினி அப்படின்ற நேமில் வரலாம். இது அதிகபட்சமாக சமீபமாக லான்ச் ஆன ஓப்போவோட ஓப்போ ஃபைண்ட் எக்ஸ் எயிட் மினியை தான் ரீபிராண்ட் பண்ணி கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இதனோட ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டிஜிட்டல் சேட் ஸ்டேஷன்லேருந்து லீக்ஸ் இருக்குது. இதில் வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இன்ச்சஸ், கொஞ்சம் சின்ன டிஸ்பிளே தான். Six point three inches L P D O one point five K ரெசல்யூஷனோட display, ஸ்னாப்ட்ராகனோட eight elite processor, ஐம்பது எம்பிக்கான சோனி கேமராவோட ஐம்பது எம்பிக்கான த்ரீ எக்ஸ் பெரிஸ்கோபிக் கேமராவோட இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. பேட்டரி எப்படி இருக்கும் போதுன்னு தெரியல. கண்டிப்பாக ஐயாயிரம் எம்ஏஹெச் கொடுத்துருவாங்க, அதுக்கு மேலே இருக்கான்னு தெரியல. ஏன்னா வந்து இவங்கள்ட்ட வந்து ஒரு நல்ல பேட்டரி டெக்னாலஜி இருக்குது. ஸோ அதனால வந்து ஐயாயிரம் எம்ஏஹெச் மேலே பேட்டரியை நம்ம எதிர்பார்க்கலாம் காம்பேக்ட் ஃபோனில் கூட. எப்போ லான்ச் ஆகும் அப்படின்ற லீக்ஸ் இல்லை. காம்பேக்டாக ஃபோன் வேணும் அப்படின்னு வெயிட் பண்ணுறீங்கன்னா இந்த ஃபோனுக்கு நீங்கள் வெயிட் பண்ணலாம். அடுத்து ஒன் ப்ளஸோட தேர்ட்டீன் இன்னும் லான்ச் ஆகலை, சீக்கிரமாக லான்ச் ஆக போகுது. இதனோட பாக்ஸ் ப்ரைஸிங் லீக்ஸ் வந்துருக்கு. ஏற்கனவே இதனோட ப்ரைஸிங் என்ன இருக்கும் நான் சொல்லியிருந்தேன். தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா இதனோட பாக்ஸ் ப்ரைஸிங் எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபான்னு இருக்குமாம். இந்தியாவில் சேலுக்கு வரும்போது அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸில் சேலுக்கு வருமாம். Twelve G B two fifty six G B variant. நல்ல ப்ரைஸிங் நினைக்கிறீங்களா? தமிழில் சொல்லுங்கள். எனக்கு என்னமோ ஒரு ஓகேயான ப்ரைஸிங் தான் அப்படின்னு தோணுது. மொபைல் லான்ச் ஆகிட்டு அப்போ பார்ப்போம். அடுத்து டீல் ஆஃப் the டே. இதில் ரெண்டு டீல் பார்த்தேன். ஃபஸ்ட்டு இந்த போட்டோட டைப் சி கேபிள் தான். இது வந்து ஒரு டூ இன் ஒன் கேபிள். அதாவது நீங்கள் மைக்ரோ யூஎஸ்பியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டைப் சியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணும். ஒரு வருஷத்துக்கு மேலே நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப நல்ல கேபிள், நல்ல டியூரபிளான கேபிளும் கூட. இப்போ இதை நூற்றி இருபது ரூபா அப்படின்ற ப்ரைஸில் பார்க்க முடியுது. ஒரு யோர் பிரச்சனை என்னென்னா ரெண்டு சேர்த்து தான் வாங்க முடியும், ஒன்றை வாங்க முடியாது. தேவைப்படுதுன்னா ரெண்டு கூட வாங்கிக்கலாம். ஏன்னா நான் ரெகுலராக யூஸ் பண்ணதை வச்சு சொல்கிறேன், ரொம்பவே நல்ல கேபிள். இந்த ப்ரைஸ்க்கு best value for money. So link கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது தவிர வெயிட் ஸ்கேல் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ பத்து கேஜி வரைக்கும் வெயிட்டை அளக்கிற மாதிரியான ஒரு வெயிட் ஸ்கேல் நூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபா அப்படின்ற ப்ரைஸில் இருக்குது. இதில் வந்து இருபது ரூபா கூப்பன் அவைலபிளாக இருக்கிறனால உங்களால் நூற்றி எண்பது ரூபா அப்படின்ற ப்ரைஸில் வாங்க முடியும். ஸோ நீங்கள் வந்து இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும், வீட்டில் இருக்கிற ஃபுட்டெல்லாம் அளந்து சாப்பிடணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இது வேறு லெவலில் யூஸ்ஃபுல் ஆகும். வெறும் நூற்றி எண்பது ரூபா தான். லிங்க் கீழே இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அடுத்து ஸ்னாப்ட்ராகனோட எயிட் எலைட் டூ, மீடியா டெக்கோட Dimensity nine five double zero அப்படின்ற ரெண்டு ப்ராசஸரும் அடுத்த வருஷம் வரும். இந்த வருஷம் வராது. இல்லை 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 இந்த வருஷம் லாஸ்ட்டில் வரும், சரிங்களா? இப்படி இருக்கும்போது இது ஆப்பிளோட எம் ஃபோர் சிப்செட்டுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஆமோட ஒரு புது அல்காரிதத்தோட வரப்போகுதாம். ஸோ இதனால என்னோட பர்ஃபார்மன்ஸ் தாறுமாறாக இருக்கும், எம் ஃபோர் சிப்புக்கு டஃப் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எம் ஃபோர் சிப்பை அவங்க வந்து லேப்டாப்ஸில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சிப்புக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஃபோனுக்கான ஒரு ப்ராசராக இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ ஆப்பிள் இன்னும் வந்து ப்ரெஷருக்கு வந்து இன்னும் கடுமையாக ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துருந்தேன். வந்ததுன்னா நல்லா தான் இருக்கும். அப்படியே அந்த ஆம் பேஸ் லேப்டாப், விண்டோஸ் லேப்டாப்ஸையும் கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் எட்டுவாங்கப்பா. அடுத்து இப்போ என்விடியாலேருந்து ஒரு சில கிராஃபிக்ஸ் கார்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. GeForce R T X fifty ninety, R T X fifty eighty, R T X fifty seventy, fifty seventy Ti அப்படின்ற நாலு கிராஃபிக்ஸ் கார்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. பெருசான டீட்டெயில் தெரியல, ஏன்னா நான் இந்த லான்ச்சையும் பார்க்கல, நியூஸை பார்க்கும்போது தான் லான்ச் தெரிஞ்சுது. ஸோ ப்ரைஸை மட்டும் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வேளை இந்தியா ப்ரைஸ்லாம் ஷேர் பண்ணதுக்கப்புறம் அதை பற்றின டீட்டெயில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஷேர் பண்ணுறேன். அடுத்து கூகுள் டிவியை இப்போ ஜெமினி ஏஐயோட இன்டகிரேட் பண்ண போகிறாங்களாம். ஸோ கூகுள் டிவி ஓஎஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டில் இருக்கிறதுல ஒரு பெஸ்ட் ஓஎஸ், இல்லைன்னா ரொம்ப ஃபேமஸான ஓஎஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ ஜெமினி ஏஐ அதோட இன்டகிரேட் பண்ண போகிறாங்களாம். இப்படி இன்டகிரேட் பண்ணுறதுனால நமக்கு வந்து இன்னும் கண்டென்ட்டை நல்லா காமிக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏஐ வந்து லாங்குவேஜஸ்லாம் புரிஞ்சுக்கிட்டு நல் tamil லாங்குவேஜ் பார்க்குற யூசர்ஸ்க்கு tamil லாங்குவேஜை சஜஸ்ட் பண்ணும். அந்த மாதிரி தேவையான கண்டென்ட்டை அது வந்து லாங்குவேஜை புரிஞ்சுக்கிறதுனால இன்னமும் கண்டென்ட்டை வந்து சஜஷன் வந்து இன்னும் அக்யூரேட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது தவிர அதர் லாங்குவேஜஸை வேறு லாங்குவேஜ்க்கு கன்வெர்ட் பண்ணுற மாதிரியான ஆப்ஷனும் வரும் அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தா அது எந்த அளவு உண்மைன்னு தெரில. ஸோ இப்போ ஜெமினி ஏஐ வந்து கூகுள் டிவியோட இன்டகிரேட் பண்ண போகிறாங்க. அடுத்து ரெட்மியோட ரெட்மி ஃபார்ட்டீன் சி இந்தியாவில் லான்ச் ஆயிடுச்சு. மொபைல் மேலோட்டமும் பார்க்க நல்லா இருக்குது. பத்தாயிரம் ரூபா ப்ரைஸில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து H D six point eight eight one one twenty hertz refresh rate உள்ள டிஸ்பிளே கொடுத்து ஸ்னாப்ட்ராகனோட ஃபோர் ஜென் டூ அப்படின்ற ப்ராசரோட ஐம்பது எம்பிக்கான மெயின் கேமரா, எட்டு எம்பி ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரத்தி நூற்றி அறுபது எம்ஏஹெச் பேட்டரி, எயிட்டீன் வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட பத்தாயிரம் ரூபா ப்ரைஸ்க்கு four G B sixty four G B launch பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே ப்ரைஸிங் பத்தாயிரம் ரூபா தான். எயிட்டீன் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. அது போக ஃபோர் ஜென் டூ ப்ராசர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த ப்ரைஸிங்க்கு ஒரு நல்ல மொபைல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கன்சிடர் பண்ணுங்க. அடுத்து ரியல்மியோட fourteen pro India launch date வந்துடுச்சு. ஆமாங்க, இதை வந்து வர பதினாறாம் தேதி இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ப்ரோனா fourteen, fourteen pro, fourteen pro plus மூணு மாடல், அதாவது ப்ரோ, ப்ரோ ப்ளஸ் அப்படின்ற ரெண்டு மாடல், ஏதோ ரெண்டு மாடல் அது மூணு மாடல் வரப்போகுது. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒன்று ஒன்றா ஏற்கனவே டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நானுமே ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அடுத்து அமேசானோட கிரேட் ரிப்பப்ளிக் டே சேல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நம்மளோட டெலகிராமில் இருந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். டெலகிராமில் இல்லைனா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.
ரெகுலராக தாறுமாறான ஆஃபர் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து மதியானம் மூணு மூன்றரைக்குள்ளேயே வந்து நான் வந்து இந்த மாதிரி ஆஃபர் வரப்போகுது அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருந்தேன். வர பதிமூணாம் தேதி இந்த ஆஃபர் ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து எஸ்பிஐயோட கிரெடிட் கார்டுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்கங்க. ஸோ என்ன டேட்டில் முடிய போகுது அப்படின்ற கன்ஃபார்மான டேட் கிடைக்க தெரிஞ்சதுன்னா ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி ஃப்ளிப்கார்ட்லேயும் ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ப்ளஸ் யூசர்ஸ்க்கு பதிமூணாம் தேதியிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். இது தவிர கார்டு ஆஃபர்ஸ் பற்றி எதுவும் அவங்க இது வரைக்கும் தெளிவாக ஷேர் பண்ணல. ஸோ ஷேர் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட டெலகிராமில் அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி இதில் என்னென்ன ஆஃபர்ஸ் வரும் அப்படின்ற தனி ஆஃபர் வீடியோவை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். முடிஞ்சால் நம்ம சேனல் அல்லது ஆஃபர்ஸ் ஜோன் சேனலில் வீடியோ பண்ண ட்ரை பண்ணுறேன். இல்லைன்னா டெலகிராமை ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் அதில் கிடச்சிரும். இது தவிர நடுவில் பார்த்தா டீல்க்கான லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். பை பண்ணணும் அவசியம் இல்லை, பிடிச்சிருந்தா மட்டும் பை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. வேற ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன்.